மருத்துவத்துறையை விடுறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். இந்த மாதிரி இப்போது நடிகர் விஜயகுமார் அவர்களினுடைய மகள் அனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் இருக்கிற பிரபலமான நடிகர்களில் ஒருத்தர் தான் நடிகர் விஜயகுமார் அவர்கள். தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி மற்ற மொழி படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. இது வரைக்குமே 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய குடும்பமே சினிமாவில் இருக்கும்போது ரெண்டாவது மகள் அனிதா விஜயகுமார் மட்டும் நடிக்க வாய்ப்பு வந்தப்போ அதை ஏற்றுக்காம அவங்க மருத்துவத்துறையை தேர்வு பண்ணி 15 வருடங்கள் எமர்ஜென்சி பிரிவில் பணியாற்றிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அதிலிருந்து விலகி சென்னைக்கு வந்து செட்டில் ஆனாங்க. இப்போது அனிதா விஜயகுமார் எதுக்காக மருத்துவத்துறையிலிருந்து விலகினேன் அப்படிங்கிறது குறித்த காரணத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நான் டாக்டராக ஆசைப்பட்டேன். எனக்கான தேவைகள் எல்லாத்தையுமே என்னுடைய அப்பா அம்மா செஞ்சு தந்தாங்க. 15 வருஷங்கள் நான் எமர்ஜென்சி பிரிவில் வேலை பார்த்தேன். பலருமே உயிர் போகிற தருவாயில் குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுவாங்க. எப்போதுமே பணத்தை விடவும் உறவுகள் தான் முக்கியம். அதனால் என்னுடைய வேலையிலிருந்து நான் விருப்ப ஓய்வு பெற்றுட்டேன். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், குடும்பத்தோட நேரத்தை செலவிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓய்வு அப்படிங்கிற மாதிரி இப்போது அனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.